அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுது சித்ரா. சித்தர் ஸ்ரீ மகான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் வாயிலாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சுவாமிகளின் வரலாறு ஒளிபரப்பப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாரம் சித்தர் ஸ்ரீமகான் வாழ்க்கை வரலாற்றின் ஒன்பதாம் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். சென்ற வாரம் சுவாமிகள் மழை வேண்டி பூஜை செய்தார். ஏழாம் நாள் மழையும் வந்தது. சுவாமிகள் மழை வெள்ளத்தில் மூழ்கி படுத்து கொண்டார் என்பதோடு முடித்திருந்தோம். அதன் பிறகு நடந்தது என்ன? வாங்க இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். சுவாமிகள் அன்று மாலை வரை தெருவில் ஓடிய மழை வெள்ளத்தில் மூழ்கிய வண்ணமே இருந்தார். சூரியன் மறையும் வேளையில் எழுந்து பந்தலுக்கு வந்தார். சுவாமிகள் எழுந்தவுடன் மழையும் நின்றது. ஊர் மக்கள் அனைவரும் சுவாமிகளை கண்டவுடன் ஆனந்த பக்தி பரவசத்தில் ஆடி பாடினார்கள். ஊரில் உள்ள ஏரி, குளம், குட்டை அனைத்தும் நீரால் நிரம்பி வழிந்தது. பின்னர் சுவாமிகளை அழைத்துச் சென்று அவரது திருப்பாதங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வித்து பட்டாடைகள் அணிவித்து மகிழ்ந்து அறுசுவை உணவு படைத்து சுருளி சுவாமிகளை புகழ்ந்து கொண்டாடினார்கள். பின்னர் இலுப்பூரில் உள்ள பொன்னாசிநாதரை தரிசனம் செய்தார். இலுப்பூரில் சுப்பிரமணிய பிள்ளை என்பவரது வீட்டில் சுவாமிகள் தங்கி அங்குள்ள பொன்வாசிநாதர் ஆலயம் சென்று பொன்வாசிநாதரை வழிபட்டு நிஷ்டையில் இருப்பதுமாக இருந்து வந்தார். இவ்வாலயம் மிகவும் பழமையானது. ராமாயணத்தின் தலைவன் ஸ்ரீ ராமபிரான் சீதாதேவியை தேடி தென் திசைக்கு செல்லும்போது மதுகவனம் என்று அழைக்கப்படும் இலுப்பூரின் வழியாக செல்லும்போது இங்கு சிவலிங்க பூஜை செய்யப்பட்டதாக ஐதீகம் உள்ளது. இலுப்பை மரங்கள் நிறைந்திருந்ததால் இவ்வூர் இலுப்பூர் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலம் அஷ்டமா சித்தி பெற்ற பட்டினத்தாரால் பாடல் பெற்ற திருத்தலமாகும். முற்றும் துறந்த வராக முனிவர் இவ்வாலயத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார். சித்தர்கள் சித்தி பெற சித்தன்னவாசல் மலைக்கும் விராலி மலைக்கும் திருச்சிராப்பள்ளிக்கும் தவம் மேற்கொள்ள வந்த காலங்களில் பொன்வாசிநாதரை வணங்கி அருள் பெற்றுள்ளார்கள். நாயன்மார்களில் ஒருவரான இடஞ்சுழி நாயனார், கொங்கணி சித்தர், திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் ஆகியோரும் வந்து வழிபட்டு அருள் பெற்ற புனித ஸ்தலம் இலுப்பூர். இத்தகைய சிறப்புமிக்க இத்திருத்தலத்தில் சுருளி சுவாமிகள் பல அற்புத சித்துக்களை புரிந்துள்ளார். அட்டமா சித்தி பெற்ற சுருளி சுவாமிகள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருப்பதும் தமது தோற்றத்தை தாம் நினைக்கும் தன்மைக்கு ஏற்ப கிழவனாகவோ குமரனாகவோ மாற்றிக்கொள்ளக்கூடியவர். மேலும் ககன மார்க்கம் என்று சொல்லப்படுகிற ஆகாயத்தின் வழியே பறந்து செல்லுதலாகிய எண் வகை சித்திகளில் ஒன்றான பிரகாமியம் மூலம் பல்வேறு இடங்களில் சஞ்சரித்துள்ளார். இத்தகைய பெருந்தகையான சுருளி சுவாமிகள் திருச்சிராப்பள்ளி வயலூருக்கு அருகில் உள்ள அதவத்தூர் என்கின்ற சிற்றூருக்கு சிறு பிள்ளை போன்ற தோற்றத்துடன் சென்றார். அதன் பிறகு தொடர்ந்து நடந்தது என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.